வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Kandasamy. இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவல் போயிருக்கு. இதில் என்ன சொல்லியிருக்காங்க, இது எதற்காக செஞ்சுருக்காங்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு ஸ்கூல் ஓப்பனில் இருக்கா இல்லை க்ளோஸில் இருக்கா, இது எந்தெந்த ஸ்கூலில் எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்கே சொல்லணும். இதுதான் இந்த லெட்டரோட நோக்கம். உள்ளே இருக்குது ஃபுல்லாக நம்ம ஒவ்வொன்றா பார்க்குறதுக்கு முன்னாடி ஷார்ட்டாக என்னன்றதை சொல்லிடுறேன். எதுக்காக இது சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த முறை கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி டீச்சர்ஸுங்களை ஃபில் பண்ணணும். அதே சமயத்தில் எத்தனை டீச்சர்ஸ் தேவைப்படுறாங்க, ரெண்டாவது ஒவ்வொரு ஸ்கூலுக்கு என்ன தேவை எது தேவையில்லை அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சர்க்குலர் அனுப்பியிருக்காங்க. எங்கேருந்து மாநில ஸ்டேட் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் இருக்கக்கூடிய முதன்மை கல்வி அலுவலருக்கு அனுப்பியிருக்கார். மெசேஜ் என்ன இதில் சொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னா, இது யூடிஐஎஸ்சி மாணவர்கள் விவரங்களை வந்து ட்ராப் பாக்ஸாக அனுப்பணும். சரி, கீழே பாருங்கள் மெசேஜ் ஒவ்வொன்றும். அதாவது இருபத்தி அஞ்சில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கல்வியாண்டில் செயல்படாத தற்காலிக நிரந்தரமாக மூடப்பட்டுள்ள தனியார் பள்ளிகளின் இயங்கு நிலை, அவங்க எந்த அளவுக்கு அவங்க செயல்பாட்டில் இருக்காங்க இல்லை அப்படிங்கிற விஷயத்த மாவட்ட கல்வி அலுவலரின் உரிய அங்கீகாரம் பெற்று இந்த தன் இந்த இணையதளத்தில் வந்து நீங்கள் பதிவேற்றம் செய்யணும். இது ஒரு மெசேஜா. நெக்ஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆண்டில் அதாவது அருகில் இருக்கும் பள்ளியோடு இணைக்கப்பட்டுள்ள மெர்ஜ்டு, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து கவர்மெண்ட் ஆடட் ஸ்கூலுக்கும் ஏதேனும் அதாவது பள்ளிகள் ஏதேனும் இருப்பின் அந்த விஷயத்தையும் மாவட்ட கல்வி அலுவலர் அவருக்கு தெரிவிக்கணும். இது ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டில் மாவட்டத்தில் அங்கீகாரம் பெற்ற புது பள்ளிகள் அப்படிங்கிற விஷயத்தையும் கொடுக்கணும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு மாவட்டத்தில் மாவட்டத்தில் எங்கும் மூடப்பட்டுள்ள அருகில் உள்ள பள்ளியுடன் இணைக்கப்பட்டுள்ள, மூடியிருக்காங்களா இல்லை ஓப்பனில் இருக்கா அந்த விஷயத்தையும் சொல்லணும். அடுத்து இணையதளத்தில் வந்து பதிவேற்றம் செய்யணும் அப்படிங்கிற விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கல்வியாண்டில் இஎம்ஐஎஸ் இணையதளத்திலிருந்து இணையதளத்திற்கு தரவு பரிமாற்றம் செய்யப்படும் போது டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ட்ரான்ஸ்ஃபர் பள்ளியினுடைய வகை ஸ்கூல் கேட்டகரி என்ன அப்படிங்கிறதும், மேற்படி குறைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதையும் இது பண்ணணும். மாணவர்களின் பயிற்று மொழி என்ன லாங்குவேஜில் அவங்க பண்ணுறாங்க, மா அந்த பள்ளி மாணவர்களுக்கு பயிற்றுக்கொள்ளும் மொழிகளின் விவரம் இந்த விஷயத்தையும் சொல்லணும். அந்த லாங்குவேஜ் சம்மந்தப்பட்ட தகவல்களை அதில் போட்டுக்கிறாங்க, போடணும், இணையதளத்தில் அப்லோட் பண்ணணும். பள்ளியின் இணைப்பு வாரியம் எவ்வித விடுதலும் இல்லாமல் விடுதலும் இல்லாமல் என்ன சொல்கிறது, அனைத்து உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளுக்கும் பதிவேற்றம் செய்தல் வேண்டும். ஹையர் ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கும் போட்டுடணும். பள்ளியின் அங்கீகாரம் தரம் உயர்த்துதல் இந்த விவரங்கள் பள்ளியின் ஆவணங்கள் எப்படி பதிவேற்றம் செய்வதை உறுதி செய்தல் வேண்டும். சம்பந்தப்பட்ட பள்ளி அமைந்துள்ள எல்ஜிபி பிளாக் அந்த ஏரியா, வில்லேஜு, ரூரல் ஏரியாவா பஞ்சாயத்து ஏரியாவா இந்த விஷயத்தையும் போடணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. சம்மந்தப்பட்ட பள்ளி அமைந்துள்ள அசம்பிளி கான்ஸ்டியூன்சி பள்ளி பள்ளிக்கு இணைப்பு ஏ செய்யப்பட்டுள்ளது என்பது இது இதெல்லாம் வந்து ஸ்கூல் சம்மந்தப்பட்ட அந்த இணைப்பு அதுக்குள்ளே என்ன சேர்த்துருக்காங்க என்னென்ன அப்படிங்கிறது போட்டிருக்காங்க. வெக்கேஷனல் எஜுகேஷன் என்ற அதாவது குறிப்பிட்ட பள்ளிகளின் மாணவர்களுக்கு கற்பிக்கப்படும் பாடங்கள், மேக்ஸிமம் இந்த லாங்குவேஜ் பாடங்கள் இது சம்மந்தப்பட்ட தகவல்கள். இக்கல்வியாண்டில் குறிப்பிட்ட பள்ளியில் குறிப்பிட்ட மாணவர் சேர்க்கை எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்க, இதுதான் ரொம்ப நமக்கு முக்கியமானதாக நம்ம எடுத்துக்கிறோம். எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்க அத்தனை பேருக்கு தகுந்த டீச்சர்ஸாக போடணும் அப்படிங்கிற விஷயத்தையும் இதில் போட்டிருக்காங்க.
பள்ளிக்கு சென்று விட்டால் சம்மந்த அதாவது இந்த ஸ்கூலில் இருந்து இப்போ படிச்சுட்டே இருந்தால் பாதியில் எங்கேயாவது இந்த ஸ்கூலை விட்டு தூரம் போயிட்டாங்க அப்படின்னாலும் அது சம்மந்தப்பட்ட தகவலையும் போடணும். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லாம் சேர்ந்துருக்காங்க. நமக்கு முன்ன ஒரு மூணு நாள் தகவல் எப்படி பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்து பதினேழாயிரம் பேர் பக்கம் புதுசாக சேர்ந்துருக்காங்க. ஸோ அந்த தகவலும் போடும்பொழுது பார்த்திங்கன்னா இந்த இதுக்கே வந்து மூவாயிரத்தி நூறு டீச்சர்ஸ்க்கு மேலே வேணும். இந்த சர்க்குலரில் கொடுத்துருக்கிற விஷயமெல்லாம் என்ன அப்படின்னா, இதில் எத்தனை ஸ்டூடெண்ட் சேர்ந்துருக்காங்க, ஸ்கூல்ஸ் ஒன்று எது எது ஓப்பனில் இருக்குது, எது ஆக்டிவில் இருக்குது, ரூரலில் இருக்கா இல்லை டவுனில் இருக்கா, என்ன இந்த மாதிரி விஷயமெல்லாம் போட்டு விட்டோம்னா அந்த தகவலெல்லாம் இப்போ இவங்க அப்லோட் மாவட்ட திட்ட இயக்குனர் வந்துட்டு அவருக்கு போயிடுச்சு அப்படின்னா எத்தனை பேர் டீச்சர்ஸை போடலாம், இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இவங்க சொல்ல வராங்க. ஓகே, இது ஒரு நல்ல ஒரு தகவல் தான். இது இப்படி ஒரு சர்க்கிள் வரும்பொழுது பார்த்திங்கன்னா அப்போ மிக விரைவில் வந்து போஸ்டிங் போட போகிறாங்கிறதான நமக்கு தெரியும், இது மூலம் தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு ஃபார்மாலிட்டி, வருஷம் வருஷம் பண்ணுற ஃபார்மாலிட்டியாக இருந்தாலும் இந்த வருஷம் ஏன் இதை இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா இந்த முறை வந்து நிறைய பேர் போஸ்டிங் போடணுங்கிற நோக்கத்தில் தான் இந்த மாதிரி சர்க்கிள்லாம் கொடுத்துட்டு இன்னும் சில ஆக்டிவிட்டியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக டெட்டு வருவது உறுதி. ஏன்னா டெட்டு போட்டால் மட்டும்தான் அடுத்தடுத்த ப்ராசஸ் போயிட்டு டீச்சர்ஸை ஃபில் பண்ண முடியும். அதனால் கான்ஃபிடண்ட்டாக படிச்சுட்டே இருங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டெட்டு நடக்கும். அடுத்தடுத்து ஒவ்வொரு தகவலும் நமக்கு பாசிட்டிவாக வரும். ஓகே சார், அடுத்து ஒரு வீடியோ நான் சந்திக்கிறேன். Thank you.